வணக்கம் மகளே. கர்நாடக மாநிலம் பெங்களூரு புறநகர் அணைக்கல்லை அடுத்த ஹெப்பக்கோட்டி போலீஸ் எல்லைக்கு உட்பட்ட ராமையா லேஅவுட்டை சேர்ந்தவர்தான் மோகன். இவர் ஹெப்பக்கோட்டியில் உள்ள ஒரு தனியார் தொழிற்சாலையில் ஊழியராக வேலை பார்த்து வருகிறார். இவரது மனைவிதான் கங்கா. இவர்கள் இரண்டு பேருமே கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். தற்போது ஆறு வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. அதே பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில்தான் அந்த குழந்தையும் படித்து வருகிறது. இந்த நிலையில்தான் மோகனுடன் தொழிற்சாலையில் வேலை பார்த்து வரும் நண்பர் ஒருவருக்கும் அவருடைய மனைவியான கங்காவுக்கும் பழக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் மோகன் மனைவியான கங்காவின் நடத்தையில் சந்தேகப்பட்டு அடிக்கடி கங்காவிடம் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்பு இது தொடர்பாக தகராறும் ஏற்பட்ட போது கோபமடைந்த கங்கா மோகனுடன் வாழ முடியாது என கூறிவிட்டு சென்று விட்டார். தற்போது இரண்டு பேருமே தனித்தனியாக தான் வசித்து வருகிறார்கள். இருப்பினும் மோகன் அடிக்கடி மனைவியின் வீட்டிற்கு சென்று குழந்தையை பார்த்து வருவது வழக்கம். அதன்படிதான் நேற்று முன்தினமும் மனைவியின் வீட்டிற்கு சென்றபோது அவர் அவருடைய குழந்தையை காண்பிக்க முடியாது என தகராறும் செய்திருக்கிறார். இந்த தகராறு முற்றியதில் கங்காவை கொலை செய்ய மோகனும் திட்டமிட்டிருக்கிறார். அதன்படிதான் நேற்று காலை கங்கா குழந்தையை பள்ளியில் விட்டுவிட்டு தன்னுடைய ஸ்கூட்டரில் வீட்டுக்கு திரும்பி சென்று கொண்டிருந்தார். அப்போது ராமையா லே அவுட் அருகே நடுரோட்டில் அவரை வழிமறித்த மோகன் தகராறும் செய்திருக்கிறார். பின்னர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து கங்காவின் வயிற்றில் சரமாரியாக குத்தியுள்ளார். ஏழு முறை குத்தியதாக கூறப்படுகிறது. இதில் படுகாயமடைந்த கங்கா இரத்த வெள்ளத்தில் உயிருக்காக போராடி கொண்டும் இருந்துள்ளார். அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு அருகிலுள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அங்கு அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக உயிரிழந்துவிட்டார். இது குறித்து போலீசாருக்கும் தகவல் கிடைத்தது. விரைந்து வந்த ஹெப்பக்கோட்டி போலீசார் கங்காவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் போலீசாரின் விசாரணையில் மனைவியின் நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டு மோகன் இந்த கொலை செய்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக அவரை கைது செய்த ஹெப்பக்கோட்டி போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.